முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் ஸ்ரீ சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விஸ்வாச வருடம் ஆடி மாதம் 10ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 ஜூலை மாதம் 26ஆம் நாள். மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் இனி இதோ. மேஷம், நினைத்த விஷயங்களை நினைத்தபடி நடத்தி முடிப்பீர்கள். உங்கள் முயற்சிகளும் கடின உழைப்பும் உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்ற உறுதுணையாக இருக்கும். புதிய சிந்தனைகள், புதிய திறமைகள் போன்றவற்றை கற்றுக்கொள்வீர்கள். உங்கள் வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை செய்வீர்கள். பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். பணவரவு, தனவரவு, பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்களுடைய பேச்சில் கனிவும் இனிமையும் இருப்பதால் உங்களை எல்லோரும் கவர்ந்து இழுக்கப்படுவார்கள். செய்கின்ற காரியங்களில் அவசரமும் பதட்டமும் அசட்டு துணிச்சலும் இல்லாமல் இருந்தால் இன்றைய காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமாக இருக்கும். இன்று குலதெய்வ வழிபாடு நடத்தி உங்கள் பிரச்சனைகளை சமாளித்துக் கொள்வீர்கள். வாழ்க்கை துணையுடன் வருமானமும் ஆதாயமும் இருப்பதால் அவர்களுடன் இன்று மகிழ்ச்சியாக இந்த நாளை கழித்துக் கொள்வீர்கள். ரிஷபம், பணிச்சுமை அதிகரித்தாலும் பணவரவு அதிகரிப்பதால் அதை சுமையாக கருதாமல் சுகமாக ஏற்றுக்கொள்வீர்கள். உங்களுடைய வளர்ச்சிக்கான முயற்சிகளுக்கு நீங்கள் நினைத்த விஷயங்களை நடத்தி இன்று வெற்றி காண்பீர்கள். உங்களுடைய நிர்வாகத் திறமை வெளிப்படும். சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்களை காண்பீர்கள். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தை தவிர்த்தால் இந்த நாளை எளிதாக கடந்து செல்ல உங்களுக்கு எளிதாக இருக்கும். மிதுனம், இன்று ஆளுக்கு தகுந்தது போல் நீங்கள் பேசுவதில் உங்கள் திறமை, நிர்வாக திறமை எல்லாம் வெளிப்படும். உங்களுடைய கணக்கு வழக்குகளில் எல்லாம் நீங்கள் வெற்றி காண்பீர்கள். அதனால் தனவரவு உண்டாகும். ஆனால் அந்த தனவரவை நீங்கள் அனுபவிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படலாம். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். ஒரு குறுகிய தூர பயணங்கள் செல்வதற்கான தடைகள் ஏற்படும்.
திட்டமிட்ட பயணங்களை வெற்றி தரும். தொழிலில் நல்ல செல்வாக்கு முன்னேற்றங்களை காண்பீர்கள். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். குழந்தைகளின் திட்டமிட்ட செயல்கள் உங்களுக்கு மன திருப்தியை தரும். சகோதரர் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணையால் அனுகூலமும் ஆதாயமும் இருப்பதால் இன்று மகிழ்ச்சியாக இந்த நாளை கடந்து செல்வீர்கள். கடகம், நீண்ட நாள் முயற்சிகள் வெற்றி பெறுவதில் இன்று உங்களுடைய முனைப்பு இருக்கும். உங்களுடைய மனதுக்கு பிடித்த காரியங்களை செய்து முடிப்பதில் இன்று மிக அக்கறையாக இருப்பீர்கள். புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். புதிய சிந்தனைகள் தோன்றும். புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு வந்து மகிழ்ச்சியை கொடுக்கும். குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் வந்து போகும். தேவையற்ற செலவுகளை குறைப்பதால் இன்று உங்களுடைய மாற்றங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியை நீங்கள் பலப்படுத்திக் கொள்ள முடியும். பயணங்கள் பிரச்சனைகளை தரும் என்பதால் இன்று தவிர்ப்பது நல்லது. தொழிலில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். பெண்களால் உங்களுக்கு நல்ல ஒரு லாபமும் வருமானங்கள் அதிகரிப்பதால் அவர்களை அனுசரித்து செல்வீர்கள். வாழ்க்கை துணைக்கு அவருடைய வேலைகளுக்கு இடையில் உங்களையும் ஆதரவோடு அனுகூலத்தோடு கவனித்துக் கொள்வதால் நீங்கள் அவரை அனுசரித்து அவர்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்தால் இந்த நாளை நீங்கள் எளிதில் கடந்து செல்ல முடியும். சிம்மம், நீங்கள் கோபம், உணர்ச்சி வசப்படுதல் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். இறை வழிபாடு மனதிற்கு அமைதியை கொடுக்கும். உங்களுடைய பேச்சினால் இன்று வருமானங்கள் லாபங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய வாக்குறுதியை காப்பாற்றுவதில் உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படும். இருந்தாலும் இன்று தேவையற்ற செயல்கள், தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற ஒப்பந்தங்கள் போன்றவற்றை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. நண்பர்களுக்காக சில தியாகங்களையும் காலவரையங்களையும் நீங்கள் செய்ய வேண்டியிருக்கும். குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். தொழிலில் பெண்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை உங்களுக்கு பெற்றுத்தரும். தொழிலில் ஏற்படும் சில எதிர்ப்புகளை இன்று சமாளித்து செல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். வாழ்க்கை துணை உங்களுக்கு வித்தியாசமாக செயல்படுவது போல் தோன்றினாலும் அவர்கள் செயல்பாடு உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதரவாக இருப்பதால் அவர்களை நீங்கள் இன்று அனுசரித்து செல்வது இந்த நாளை எளிதாக கடந்து செல்ல உங்களுக்கு அமையும். கன்னி, தொழிலில் நீங்கள் நினைத்ததை நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் மாற்றங்கள் பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும். உங்களுடைய நிர்வாகத் திறமை தொழிலில் நல்லதொரு லாபத்தை பெற்றுத்தரும். அதே நேரத்தில் தேவையற்ற பதட்டங்கள், தேவையற்ற செயல்கள் இதை குறைத்து கொண்டாலே உங்களுக்கு வெற்றிக்கு எந்த ஒரு பங்கமும் வராது என்பதில் உறுதி.
என்று வேற்றுமொழி பேசுபவர்களுடன் கொஞ்சம் விரோதம் ஏற்படுவதால் அவர்களை நீக்கி வைப்பது நல்லது. தொழிலில் தெளிவான திட்டங்கள் மூலம் இன்று வெற்றி காண்பீர்கள். நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். பெண்கள் மத்தியில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். குழந்தைகள் செயல்பாடுகள் திருப்தியை தரும். சகோதரருடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணை அவருடைய வேலைச்சுமைக்கு இடையில் உங்களை அனுகூலமாக ஆதரவாக நடத்தி கொள்வதால் அவர்களை அனுசரித்து செல்வது இந்த நாளை எளிதாக நீங்கள் கடந்து செல்ல மிகவும் உதவியாக இருக்கும். துலாம், பொருளாதார வளர்ச்சியால் உங்களுடைய செல்வாக்கை நிலைநிறுத்திக் கொள்வீர்கள். தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். உங்களுடைய தனித்துவமான நிர்வாகத் திறமை வெளிப்படும். நண்பர்கள் தொழில் வெற்றிக்கு உதவிகரமாக இருப்பார்கள். தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். அவசரப்படாமல், பதட்டப்படாமல், அசட்டு துணிச்சல் இல்லாமல் நிதானமாக செய்யும் எல்லா காரியங்களும் உங்களுக்கு லாபத்தையும் வருமானத்தையும் அதிகரித்து தரும். விரும்பிய பயணங்களை இன்று மேற்கொண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். தொழிலில் பணிச்சுமை அதிகரித்தாலும் தொழில் இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். இன்று பெண்கள் உங்களை விமர்சிக்கவும் கருத்து வேறுபாடுகள் தரக்கூடிய சூழ்நிலையில் இருப்பதால் அவர்களுடன் பழகுவதில் கவனமும் கண்ணியமும் தேவை. விளையாட்டுக்காக கூட வித்தியாசமாக பேசுவது, வித்தியாசமாக நடந்து கொள்வது என்பதை தவிர்க்கவும். குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியும் பெருமையும் பெற்றுத்தரும். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதங்களை தவிர்த்தால் இந்த நாளை நீங்கள் எளிதில் கடந்து செல்ல அது உதவியாக இருக்கும். விருச்சிகம், உங்களுடைய செல்வாக்கு வளருவதற்கு தடையாக இருந்த காரியங்களை எல்லாம் இன்று நீங்கள் சமாளித்து வெற்றி காண்டு அதை நல்லதொரு வளர்ச்சிக்கு பாதைக்கு எடுத்துச் செல்வீர்கள். உங்களுடைய பொருளாதார வளர்ச்சியில் ஏற்படக்கூடிய தடைகளை சமாளித்து வெற்றி காண்பீர்கள். நண்பர்களின் செல்வாக்கு அது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். தொழிலில் அதிகார மையங்கள் மாற்றப்படும் அல்லது அதிகாரிகள் மாற்றப்படுவார்கள். அது உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருக்கும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். தொழிலில் நீங்கள் நிர்ணயித்த இலக்குகளை எளிதில் அடைந்து வெற்றி காண்பீர்கள். சகோதர செயல்பாடுகள் திருப்தியாக இருக்கிறது. வீடு, நிலம் வாங்கக்கூடிய விஷயங்களில் நல்லதொரு முன்னேற்றம் காணும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். ஆகவே அவர்களுடைய உதவியால் இந்த நாளை எளிதாக இன்று கடந்து செல்வீர்கள். தனுசு, தெளிவான திட்டங்களை விமர்சனங்களை தாண்டி அதை இன்று செயல்படுத்தி தொழிலில் ஒரு முன்னேற்ற பாதைக்கு நீங்கள் எடுத்து செல்வீர்கள். நண்பர்களின் செல்வாக்கு உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். அதிகாரிகளின் மாற்றங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரும்.
குறுகிய பயணங்கள் வெற்றியை பெற்றுத்தரும். தொழிலில் நீங்கள் தொழில்சார் திட்டங்கள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். இன்று பெண்களோடு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். ஆகவே அவர்களுடன் பழகுவதில் கவனமும் கண்ணியமும் தேவை. குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு திருப்தியை தரும். அரசு விஷயங்கள், அரசு இனங்கள் இன்று பிரச்சனைகளை தருவது என்பதால் அதை ஒத்தி போடவும். நண்பர்களின் விமர்சனத்தை புறந்தள்ளுவது இன்றைய நாளை எளிதாக கடந்து செல்ல உங்களுக்கு உதவும். தேவையற்ற மாற்றங்களை தவிர்ப்பது, எதிர்பாராத மாற்றங்களை எதிர்கொள்வது போன்ற விஷயங்களில் உங்களுடைய மன வலிமையை பழக்கிக் கொள்ள வேண்டும். வாழ்க்கை துணையால் அனுகூலமும் ஆதாயமும் இருப்பதால், அவர்கள் உங்களை சார்ந்து உங்களுக்கு மனதிற்கு ஏற்றபடி நடந்து கொள்வதால் இந்த நாளை நீங்கள் எளிதாக கடந்து செல்ல முடியும். மகரம். இன்று உங்களுக்கு பணிச்சுமை கூடும். அதற்கு தெளிவான திட்டங்கள் இருந்தாலும், உங்கள் செல்வாக்கு இருந்தாலும், எதிர்பாராத விமர்சனங்களாலும் நீங்கள் பதட்டப்பட்டு துரிதமாக செயல்படுவதாலும் வரக்கூடிய பணி சுமையை தவிர்க்க இயலாது. ஆகவே இன்று செய்யும் செயல்கள் நிதானமாக செயல்படுத்தினால் ஒருவேளை இந்த பணி சுமை உங்களுக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய தெளிவான திட்டங்களில் உங்கள் நிர்வாகத் திறமை வெளிப்படும். புதிய ஒப்பந்தங்கள், புதிய நண்பர்கள் அறிமுகமாவார்கள். நட்பு வட்டம் விரிவடையும். தெளிவான திட்டங்களில் சில மாற்றங்களை ஏற்படுத்துவதால் நீங்கள் இன்று வெற்றி காண்பீர்கள். சகோதர செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலமாக ஆதரவாக இருக்கும். குடும்பத்தில் அந்நியர் தலையீட்டை தவிர்க்கவும். இன்று நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் தொழில் முன்னேற்றத்திற்கும் ஒரு வளர்ச்சிக்கான பாதைக்கும் அது அடிகோலாக இருக்கும். பெண்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவார்கள். வாழ்க்கை துணையோட ஆளுமைத்தன்மை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதரவாகவும் இருப்பதால் அந்த ஆளுமைத்தன்மையை ஈகோ பிரச்சனை இல்லாமல் அனுசரித்து செல்வது உங்களுக்கு இந்த நாளை எளிதாக கடந்து செல்ல உதவும். கும்பம். விமர்சனங்களை தாண்டி கடின உழைப்போடு உங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற என்று முயற்சி எடுப்பீர்கள். ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். குறுக்கு வழிகளை கையாளாதீர்கள் அல்லது தகுதிக்கு மீறிய விருப்பங்களை நீங்கள் நிறைவேற்றுவதில் துணை போகாதீர்கள். அதாவது உங்கள் மனத்திற்கு சொல்கிறேன், தகுதியற்ற விருப்பங்கள் நிறைவேற உங்கள் மனதிற்கு நீங்கள் துணை போகாதீர்கள். மற்றபடி நீங்கள் விமர்சனங்களை தாண்டி கடின உழைப்போடு உங்கள் விருப்பங்கள் நிறைவேற்றுவதில் எந்தவித பிரச்சனையும் இல்லை. அது உங்களுக்கு தேவையும் கூட. குடும்பத்தில் பழைய விஷயங்களை பேசி பிரச்சனைகளை உண்டாக்காமல் நடப்பவைகளையும் நடந்து கொண்டிருப்பவைகளையும் பேசிக்கொண்டிருப்பது இந்த நாளை எளிதாக கடந்து செல்ல உதவும். பெண் உறவினர்கள் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றி அவர்களை மகிழ்விப்பீர்கள். அரசு விஷயங்கள், அரசு இனங்களில் பிரச்சனைகள் வரும் என்பதால் அதை ஒத்திப்படும். நண்பர்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். தாயும் தாய் வழி உறவினர் ஆதரவில் சில பிணக்குகள் ஏற்படும்.
வாழ்க்கை துணையோடு வாக்குவாதங்கள் செய்யாமல் இருப்பது இந்த நாளை நீங்கள் எளிதாக கடந்து செல்ல உதவிகரமாக இருக்கும். மீனம், எண்ணம், செயல், திட்டங்கள் எல்லாம் ஒருங்கிணைக்கும் போது இன்று உங்களுடைய எதிர்பார்த்த பலன்கள் எளிதாக கிடைப்பதில் எந்தவித கருத்து மாறுபாடுகளும் இருக்க வாய்ப்பு இல்லை. அரசு விஷயங்களில், அரசு இனங்களில் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கும். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறுவதில் நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். ஆனால் உங்கள் விருப்பங்களை நீங்கள் அடிக்கடி மாற்றிக்கொள்ளாமல் இருந்தால் உங்கள் விருப்பங்கள் எளிதில் நிறைவேறும். சகோதரருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். பெண்கள் உங்கள் முயற்சிக்கு உதவிகரமாக இருப்பார்கள். தேவையற்ற பயணங்களை தீர்ப்பது நல்லது. வாழ்க்கை துணை உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றது போல் நடந்து கொள்வதால் உங்களுக்கு இன்று மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். ஏனென்றால் வாழ்க்கை துணை உங்கள் மனப்போல் நடப்பது உலக அதிசயங்கள் ஒன்று என்பதால் நீங்கள் அதிசயம் அதிர்ஷ்டம் நிறைந்த நபராக இன்று இருப்பீர்கள். இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து உங்களை காத்தருள்வானாக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்களிடம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் நண்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.